Lanka4 ஊடக நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். 2025ஆம் ஆண்டுக்கான ராசி பலன் பகுதியோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கிறது என்பதை விரிவாக பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய தொடக்கங்களின் ஆண்டாக இருக்கும். வாழ்க்கையின் பல துறைகளில், குறிப்பாக தொழில், உறவுகள் மற்றும் ஆரோக்கியத்தில் முக்கியமான மாற்றங்கள் காத்திருக்கின்றன. இந்த ஆண்டில் உங்கள் திறமைகளை பரிசீலித்து புதிய உயரங்களை அடைய நீங்கள் திறம்பட செயல்படுவீர்கள். சவால்கள் இருந்தாலும் அவற்றை சமாளிக்கும் உங்களின் முந்தைய அனுபவம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். நண்பர்களின் ஊக்கம் உங்கள் முயற்சிக்கு புதிய உற்சாகத்தை தரும். மனநிலையை ஒருங்கிணைத்து ஒவ்வொரு முடிவையும் ஆராய்ந்து செயல்பட்டால் வெற்றி உறுதி. இந்த ஆண்டில் ராகு பகவான் உங்கள் ராசிக்குள் இருப்பதால் கடின காரியங்களையும் எளிதாக செய்து முடிப்பீர்கள். நிர்வாகத்திறன் மேம்படும். தொழிலதிபர்கள் மற்றும் ஆன்மீக பெரியோருடன் அறிமுகம் கிடைக்கும். சிலருக்கு சொந்த தொழிலை தொடங்கும் வாய்ப்பு உருவாகும். ஆரோக்கியத்தில் சிறிது கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாக இது இருக்கும். உடல் மற்றும் மனநலத்தில் சிறிய மாற்றங்கள் வரலாம். வெளி உணவுகளை தவிர்ப்பது உடல் நலத்தை பேண உதவும். தூக்கமின்மையை குறைப்பது மன மற்றும் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இந்த ஆண்டில் உங்கள் உறவுகளில் நிறைவையும் புத்துணர்வையும் காணலாம். புதிய உறவுகள் உருவாகும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிலைக்கும். நீண்டகால நண்பர்களுடன் மீண்டும் தொடர்பு கொள்ள வாய்ப்புகள் உருவாகலாம். கலைத்துறையினரை பொறுத்தவரையில் புதிய திருப்பங்கள் உண்டாகும். எதிர்பார்த்த வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் தாமதப்படலாம். அரசு வழியில் மதிப்புகள் உயரக்கூடும். ரசிகர்களின் மனோபாவங்களை புரிந்து புதிய படைப்புகளை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். நடனம் மற்றும் அலங்கார துறைகளில் இருப்பவர்களுக்கு அங்கீகாரங்கள் கிடைக்கும். வித்தியாசமான சிந்தனைகள் மூலம் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தும் வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு பாடங்களில் தெளிவு கிடைக்கும். பெரியோரின் ஆலோசனை மாற்றம் உண்டாகும். ஆரோக்கியம் மேம்படும். நண்பர்களால் சில சவால்களை எதிர்கொள்வீர்கள். உயர் பொறுப்பாளர்களின் கருத்துக்கள் மனதில் மாற்றங்களை ஏற்படுத்தும். விளையாட்டில் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டை பெறுவீர்கள். அரசியல்வாதிகள் பணியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். நீண்ட கால உழைப்புக்கான மதிப்புகள் கிடைக்கும். மனப்பக்குவம் வளர்ந்து நேர்மையுடன் செயல்பட்டால் பொறுப்புகள் அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு பேரின்பம் தரும் ஆண்டாக 2025 இருக்கும். தேவையான அளவுக்கு மழை பெய்யும். தண்ணீர் பற்றாக்குறை இருக்காது. பயிர்கள் செழித்து வளரும். விளைபொருட்களுக்கு சந்தையில் நல்ல விலை கிடைக்கும். கால்நடைகள் சிறந்த அபிவிருத்தியை கொண்டு வரும். பெண்கள் வாக்குறுதிகள் அளிப்பதை தவிர்ப்பது நல்லது. சிறு தொழிலில் ஆதரவு அதிகரிக்கும். ஆன்மீக பயண வாய்ப்புகள் கிடைக்கும். தம்பதிகளுக்குள் புரிதல் வளர்ந்து குழந்தைகளுடனான கருத்து வேறுபாடுகள் குறையும். தந்தை வழி உதவியால் பூர்வீக பிரச்சனைகள் தீரும். எடுத்த முயற்சிகளில் வெற்றி காணலாம். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபட்டால் தொழிலில் உள்ள தடைகள் நீங்கி சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். மன அமைதி உருவாகி நம்பிக்கை உயர்ந்து வாழ்வில் சிறந்த முன்னேற்றம் காணலாம்.
மிதுன ராசிக்கு இந்த ஆண்டு புதிய தொடக்கங்களின் ஆண்டாக அமையும். தொழில் வளர்ச்சி, குடும்ப ஒற்றுமை மற்றும் தனிப்பட்ட திருப்தி ஆகியவற்றை அடைவீர்கள். மிதுன ராசிக்காரர்கள் 2025ஆம் ஆண்டில் பல இனிய ஆச்சரியங்களை எதிர்நோக்கலாம். 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சியான ஆண்டாக அமைய Lanka4 ஊடகம் சார்பாக வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கிறோம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.